அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவையோட காய்கறிகள் சேர்த்து ரொம்பவே சூப்பரான டேஸ்டி டிஃபனும் அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு இந்த சைஸ் டம்ளரில் மூணு டம்ளர் ரவை எடுத்து வச்சுருக்கோம். எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏற்றவாறு ரவை எடுத்திருக்கோம். இப்போ இந்த ரவையை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடிகனமான அகலமான கடாயை எடுத்து வச்சுருக்கோம். அதில் நம்ம எடுத்து வச்ச மூணு டம்ளர் ரவையும் உள்ளே சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி வறுத்த ரவை தான் சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவைங்கிறதுனால ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நான் இதை வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு பண்ணால் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் வறுக்காத ரவை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா வாசனை ஓரளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் ரவையை வந்து வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சிடலாம். ரவை வறுத்ததை ஒரு பிளேட்டில் கொட்டிட்டோம். காய்கறிலாம் போட்டு தான் இன்றைக்கி நம்ம இந்த ரவா கிச்சடி பண்ண போகிறோம். கேரட், முட்டைக்கோஸ் கட் பண்ணியிருக்கோம், பீன்ஸ், கொடமிளகா, உருளைக்கிழங்கு, பட்டாணி, இது எல்லாமே ரெடியாக இருக்குது. கிச்சடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், பருப்பு செவக்க வறுபட்டதும் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற ரவையை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறிகள் எல்லாத்தையுமே உள்ளார சேர்த்துடலாம். காய்கறிகள் எல்லாத்தையும் தாளிச்சதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வெங்காயம் சேர்க்காம தான் பண்ணுறோம். நீங்கள் வெங்காயம் சேர்க்குற பட்சத்துக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாம் தாளித்ததுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை நம்ம இப்போ சேர்த்துடலாம். உப்பு மஞ்சள் பொடியை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. காய்கறிகள் எல்லாமே கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்க்கலாம். காய்கறி கொஞ்சம் வதங்கினதும் நம்ம இப்போ இதில் தண்ணி சேர்க்கலாம். நம்ம வந்து மூணு டம்ளர் ரவை எடுத்திருந்தோம். கிச்சடி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி விடணும். நம்ம மூணு டம்ளர் எடுத்தனால மொத்தமாக ஒம்பது டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம்.
நம்ம கடாயில் ஆறு டம்ளர் தண்ணி தான் பிடிச்சிது. ஆனால் நம்ம ஒம்பது டம்ளர் தண்ணி சேர்க்கணும். அதனால் நான் இதை இங்கே குக்கரில் மாற்றிட்டேன் எல்லாத்தையுமே. இப்போ ஒம்பது டம்ளர் தண்ணி விட்டுட்டோம். காய்கறிகள் எல்லாமே கொதித்து வெந்து வரட்டும். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயிலே பண்ணுவோம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் கருவேப்பிலை சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி அந்த எண்ணெயிலே ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தக்காளி பியூரியை வந்து ஆட் பண்ண போகிறோம். முக்கால் கிலோ தக்காளியை வாஷ் பண்ணி மிக்சி ஜாரில் இந்த மாதிரி தக்காளி பியூரியை அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம சைட் டிஷ்க்கு தக்காளி தொக்கு தான் பண்ண போகிறோம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபனுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து தக்காளி கொதிக்கட்டும். சேர்ந்து கொதிச்சு பாருங்க, நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கோம். எடுத்துக்கிற தக்காளியை பொறுத்து பார்த்துட்டு போட்டுக்கோங்க. சில்லி பவுடரோட சேர்த்து கலந்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தய பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெந்தயத்தை கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி பொடியை அரைச்சி வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். வெல்லத்தோட கரைஞ்சி ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். வெல்லம் கொர கரைஞ்சி கொதி வந்துடுத்து. நம்மளோட தக்காளி தொக்கு சூப்பராக தயாராகியாச்சு. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நம்ம வந்து இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். காய்கறி எல்லாமே வெந்து சேர்ந்து இந்த மாதிரி கொதி வருது. இப்போ இந்த டைமில் நம்ம வறுத்த ரவையை வந்து சேர்க்க போகிறோம். ரவையை வந்து சேர்க்க சேர்க்க நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். போட போட சைட் பை சைடாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் வந்து கட்டி தட்டாமல் சேர்ந்து வரும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு ரவையை சேர்த்துக்கோங்க. இல்லைனா டப்பு டப்புன்னு கொதி வரும். அதனால் லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு எல்லா ரவையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி தட்டி இல்லாமல் எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரவை வெந்து நல்லா சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். ரவை காய்கறிகள் எல்லாமே வெந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக கிச்சடியோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள்.
லாஸ்ட்டாக நம்ம இதில் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம இதை இறக்கிடலாம். நெய் வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யோடு சேர்த்து அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்மளோட அருமையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்ட ரவா கிச்சடி சூப்பராக தயார். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். வெஜிடபிள் ரவா கிச்சடி, சைட் டிஷ்க்கு தக்காளி தொக்கு, ரெண்டோட காம்போ சூப்பராக இருக்கும். ரெண்டையுமே எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.